ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் சந்திரனை பார்த்தால் உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் மட்டுமில்லை, முருகப்பெருமானின் அருளும் வந்துட்டு இருக்குது. இன்றைய தினம் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளை மறந்தும் தவற விட்டு விடாதீங்க. இந்த நாள் சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். அது மட்டுமல்லாம கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சுக்கிரவார மூன்றாம் பிறை தரிசனம். அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் தான் இந்த மூன்றாம் பிறை வந்துட்டு வரும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில சேர்வது தான் அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசை பின்வரக்கூடிய மூன்றாவது நாள் தான் இந்த சந்திர தரிசனம். இன்றைய தினம் இந்த சந்திர தரிசனால் இன்னைக்கு நீங்க சந்திரனை பார்க்கிறது மிக மிக அபூர்வம். அதையும் தாண்டி நீங்க இந்த நாள்ல நிலவை வந்து பார்த்தா உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் மட்டுமில்லை, முருகனுடைய அருளும் இருக்கிறது அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை அப்படின்றது முருகப்பெருமானுடைய கார்த்திகை நட்சத்திரத்தோடு தொடர்புடையது அப்படின்றதுனால இந்த நாள் மிகவும் முக்கியம் வாய்ந்த நாளாக வந்து சொல்லப்படுது. அதுவும் மட்டுமல்லாம இந்த வருடம் கார்த்திகை மாதத்துல நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சுக்கிர சந்திர தரிசனமாக வந்திருக்கு. அதாவது சுக்கிரன் அப்படின்றவர் தான் பணத்துக்கு அதிபதி. மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் பொருந்திய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. அதனால இந்த வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த சந்திர தரிசனத்தை நாம வந்து செய்யறது அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய சகல பாவங்களையும் போக்கி வாழ்க்கையில அமைதியையும் நீங்காத செல்வத்தையும் பெருக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. இங்க இன்னைக்கான இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நாம நமக்கு இருக்கக்கூடிய கோடி கடன் தீர்றதுக்கும் அதே போல வந்து நம்ம வீட்டில் பணமழை பொழியவும் நாம செய்ய வேண்டிய சில தாந்திரிக பரிகார முறை குறித்தும், சந்திர தரிசனம் உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, சந்திர தரிசனம் பார்க்கறதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் ஏற்பட போகிறது அப்படின்றத முழு தகவலாக வந்து சொல்லியிருக்கேன். முழு வீடியோவையும் பார்த்து முழு தகவல் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு சந்திர தரிசனம் செய்தால் மன நிம்மதிக்கு வந்து கிடைக்கும், குழப்பமான நிலையில் இருக்கும் பிரச்சனைகள் கூட சுலபமான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது நம்முடைய சாஸ்திரம். இன்றைய தினம் கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய பிறையானது இன்று மாலை ஐந்து மணி இருபத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து ஆறு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் மட்டுமே தென்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் மாலை பொழுது சிவன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு பின்னாடி வரக்கூடிய மூன்றாம் பிறையை நாம வந்து தரிசிக்கணும். அதாவது கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமையான இன்றைய தினம் மாலை நேரத்தில் சந்திர பகவானை தரிசனம் செய்தால் நாம் மனதில் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேறும், சகல பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மாலை ஆறு மணிக்கு சந்திர பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே மாதிரி எப்போதுமே வெறும் கையோடு சந்திர பகவானை நாம தரிசனம் வந்து பண்ணக்கூடாது. சந்திர பகவானை நாம தரிசனம், அதாவது இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய சந்திர பகவானை நாம தரிசனம் பண்ணும்போது கையில் ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் வந்து வச்சுக்கிறோங்க. ஒரு தாம்பலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பலத்தட்டில் கொஞ்சமாக பச்சரிசியை பரப்பி அது மேலே ஒரு மண் அகல் தீபத்தை வந்து ஏற்றி வைத்து உங்கள் இரண்டு கைகளையும் ஏந்தி சந்திர பகவானுக்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வந்து வைக்கணும். நல்ல மனதோடு நீங்கள் வைக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல வேண்டுதலாக இருந்தாலும் அதை சந்திர பகவான் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் அப்படின்றது ஐதீகம். பஞ்சாங்கத்திலும் காலண்டரிலும் மூன்றாம் பிறைய மக்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே பொதுவாக அந்த கேலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கதை நீங்கள் வந்து பார்த்திருக்க முடியும். பிறை வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் திருமுடி மேல் இருக்கிறது இல்லையா, பிறையை தரிசிக்கிறப்போ பிறையணிந்த பெருமானை நாம் வந்து தரிசிக்கிறோம். அதனால தான் மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல, சாட்சாத் அந்த பரமேஸ்வரனுடைய ஒரு பகுதியையே நாம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறோம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜாதகத்துல சந்திரதோஷம் இருக்கிறவங்க மூன்றாம் பிறை நாள் வரக்கூடிய நாள்ல வந்துட்டு விரதம் இருந்து தரிசனம் செய்தா தோஷங்கள் விலகும், முற்பிறவி பாவம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஜாதகத்துல சந்திரன் நீசம் அடைந்தவர்கள், சந்திரனோடு ராகு கேதுக்கள் இணைந்து தோஷம் அடைந்தவர்களும் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் தோஷங்கள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய தினம் சந்திர பகவானை நீங்க தரிசனம் செய்தால் ஆயிரம் முறை தரிசனம் செய்த பலனை பெற்றுவிடலாம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் நாம மறந்தும் செய்யக்கூடாத சில செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுவது அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சந்திர தரிசனம் வரக்கூடிய நாளில், அதாவது இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே யாருமே கடன் வாங்கக்கூடாது. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, பொதுவாக மாலை நேரத்தில் கடன் வாங்குறதை நாம தவிர்க்கிறது வந்துட்டு நல்லது. அதே மாதிரி வீட்டோட முன்பின் வாசலை நாம இன்று மாலை நேரத்தில் திறந்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வீட்டோட கதவுகளை மூடி வைக்கக்கூடாது. அரிசி, உப்பு, புளி, எண்ணெய், மஞ்சள் இந்த பொருளை கீழே சிந்த விடாமல் நாம் வந்து பார்த்துக்கணும். இந்த நேரங்களில் இந்த பொருட்கள் கீழே சிந்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. பொதுவாக அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிலவு வந்து தெரியாது. ஆனால் மூன்றாம் நாளான துவியதை திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டுமல்ல, அந்த சிவபெருமானையே நாம தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய நாள். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக, ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய போற்றி போற்றி அப்படின்னு இடைவிடாம நாம ஜபித்து வந்தா மனம் அமைதியடையும். இதனால அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடையலாம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் நாம பார்த்துட்டு வந்தோம்னா எந்த நிலையிலும் மன வியாதிகளே வராது, நம்மளுடைய செல்வ வளம் பெருகும், நம்முடைய தேவைகள் யாவும் பூர்த்தியாகும் அப்படின்றது ஐதீகம். இப்படிப்பட்ட இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பிறந்த கதையையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏத்துக்கிறாரு. பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பிறகு விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்க்கிறதுக்காக போறாரு. எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க போறாரு. சந்திரன் ஒரு முழு வெண்மதி அப்படின்றதுனால விநாயகருடைய திருவுருவை பார்த்து பரிகாசம் வந்து பண்றா, அதாவது ஏளனம் பண்றா. இதனால கோபமடைந்த விநாயக பெருமான் உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் அப்படின்னு சாபம் வந்து கொடுத்துடுறாரு.
விநாயகருடைய சாபத்தால சந்திரனுடைய அழகு வந்து குன்றி போகுது, குறைய ஆரம்பிக்குது. இதனால பொலிவிழந்த சந்திரன் கவலை அடைந்து மனம் வந்து வருந்துறான். அதுக்கப்புறமா சிவனை நோக்கி கடுந்தவம் இருந்து தன்னுடைய பழைய அழகை பெற்றான் அப்படின்றது புராணம். நாம இந்த நேரத்துல எப்படி சந்திரனை வணங்கணும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துறேன். ஒரு தாம்பூலத்தட்டுல பச்சரிசி அல்லது பச்சை நெல் பரப்பி அது மேல காமாட்சியம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி அல்லது பருத்தி நீள் போட்டு நாம திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில வந்து, அதாவது வெட்ட வெளியில வந்து நாம வழிபாடு வந்து செய்யணும். வீட்டோட பால்கனியா வந்துட்டு இருக்கலாம், இல்லைன்னா வீட்டோட வாசல்ல வந்து நீங்க வந்து வழிபாடு வந்து செய்யலாம். மேற்கு நோக்கி இந்த விளக்கு வந்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். அதாவது வானத்துல சந்திரன் தெரிந்தாலும் இல்லைன்னா மேகமூட்டமா இருக்குது, கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால மேகமூட்டமா வந்துட்டு இருக்கும். அப்ப சந்திரன் வந்து தெரியாது. இருந்த போதும் நீங்க இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அப்போது இறைவனை வந்து மும்மூர்த்தியாக பாவித்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அதாவது பிறையை பார்த்து கையேந்தி வணங்கணும், தேவையை வந்து கேட்கணும். இந்த தேவையை கேட்கும் முன்னாடி இன்று காலையிலிருந்து ஏதாவது ஒரு உயிருக்கு உணவு மற்றும் தண்ணீர் தர்மம் வந்து நாம வந்து செஞ்சிருக்கணும். பொதுவாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இருக்கிறப்போ நம்ம கண்களுக்கு வந்து புலப்படாது. சந்திர பகவானை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகை, ஒரு ரூபாய் நாணயம் ரெண்டையுமே தயாராக வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. சந்திரனை பார்க்கும்போது தங்க ஆபரணத்தையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் உள்ளங்கையில் வைத்து அதுக்கப்புறமா சந்திர பகவானை தரிசனம் வந்து பண்ணணும். சந்திரனுக்கிட்டையும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம வேண்டியதை கேட்கும்போது கையேந்தி தான் வந்து கேட்கணும். அதுவே யாசகம் பெறுவது அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனுக்கிட்ட யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றார் அப்படின்னு சொல்லுது புராணம். சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவரவருக்கு பிச்சையிடுவார். அதனால தான் அடிபணிந்து முழு மனதோடு வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு நாம வணங்கி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறமா கொஞ்சமா தண்ணீர் எடுத்து பூமியில விட்டு தீபத்தை அணையாம நடு வீட்டில கொண்டு வந்து வைத்து நாம வணங்கணும். இதே மாதிரி குறைந்தது மூன்று சந்திர தரிசனத்தை நாம செய்வது நல்லது. இது மூலமா பல புண்ணியங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மூன்றாம் முறையை வணங்குறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மன கஷ்டங்கள், வருத்தங்கள் நீங்கி பேரானந்தத்தையும் மன அமைதியையும் கிடைக்கும். மூன்றாம் நாள்ல சந்திர தரிசனம் காண்கிறவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதனால உங்களுடைய குழந்தைகளையும் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்க வைப்பது மிகவும் சிறப்பு. கண் பார்வை தெளிவாகும். மனதிற்கு காரணமான சந்திர பகவானை வணங்குறதுனால தெளிவான மனநிலையை அடைய முடியும். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவங்களை போக்கும் அப்படின்றது ஐதீகம். அடுத்ததா கோடி ரூபாய் கடனும் தீர இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாள்ல நாம செய்ய வேண்டிய, அதாவது பச்சரிசியை வைத்து நாம செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்தை நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பணமே வாழ்க்கைக்கு பிரதானமா வந்துட்டு இருக்குதுங்க. அதனால தான் பணத்தை அதிக அளவுல சம்பாதிக்கணும் அப்படின்னு அனைவருமே ஆசைப்படுறாங்க.
எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மற்றவங்க கிட்ட இருந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை அடமானத்தில் வைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகி இருக்கும். மறுபடியும் அதை திருப்புவதற்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறாம போகக்கூடிய பட்சத்தில் இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசன நாளில் இந்த ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்து பிறக்கும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை அப்படின்றது மிகவும் சிறப்புக்குரியது, நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். அதுவும் கார்த்திகை மாதம் சுக்கிர வாரத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் மிகவுமே வந்து சிறப்புக்குரியது. உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாள் இந்த நாள். இந்த பிறை தரிசனத்தை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும், பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் வந்து கிடைக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்று மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ள உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி எப்போ வேண்டும்னாலும் செய்யலாம். இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி இருந்தால் போதுங்க. முதல்ல மேற்கு பார்த்தவாறு நீங்கள் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வலது கையில் பச்சரிசியை வைத்து மூடிக்கிறங்க. அதை உங்களுடைய இடது கையின் மேல் வைத்துவிட்டு அப்படியே உங்களுடைய மடியில் நீங்கள் வச்சுக்கிறீங்க. இப்போ சந்திர பகவானை மனதில் நினைத்து இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் கால் மணி நேரத்திலிருந்து அரை மணி நேரம் நீங்கள் வந்து சொல்லணும். அதாவது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இந்த மந்திரம் வந்து சொல்லணும். எண்ணிக்கையெல்லாம் கிடையாதுங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னால் வந்து போதும். சந்திர பகவானையும் சுக்கிர பகவானையும் நினைத்து கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரணும், பணவரவு அதிகரிக்கணும், பணம் வசியம் உண்டாக வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதில் வந்து நினச்சிக்கிறீங்க. அதுக்கப்புறமா இந்த பச்சரிசியை எடுத்து ஒரு வெள்ளை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடணும். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த அரிசியை கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு மறுபடியும் புதிதாக பச்சரிசியை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சிடுங்க. இப்படி செய்கிறது மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதோடு பண தேவைகள் பூர்த்தியடையும், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளும் திரும்ப கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும், பண வசியம் உண்டாகும். அன்றாடம் குடும்பத்தை நடத்துவதற்கு கூட போதுமான அளவு பணவரவு இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தின் மூலியமாக தாராளமான பணவரவு உண்டாகும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். கோடி ரூபாய் கடனும் தீர மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாளில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் அமோத சம்பூதனம் வசி வசி, அமோத சம்பூதனம் வசி வசி, அமோத சம்பூதனம் வசி வசி. குறைந்தபட்சம் கால் மணி நேரம், அதிகபட்சம் அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணுங்க. இந்த தாந்திரீக பரிகாரத்தை முழு மனதோடு யார் ஒருவர் இன்று இரவுக்குள் நீங்கள் வந்து உச்சாடனம் வந்து செய்கிறீங்களோ அவங்களுக்கு பணவசியம் ஏற்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முழு நம்பிக்கையோடு செய்து முழு பலனையும் பெறுங்க. சந்திர பகவானுடைய அருளை மட்டுமல்லாமல் சுக்கிர பகவானுடைய அருளையும் அனைவரும் பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய பணத்தை ஈர்க்கக்கூடிய இரண்டாவது பரிகாரம். டைம் இருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க இந்த ரெண்டு பரிகாரத்தையும் வந்து செய்யலாம். இதில் ஏ இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானை தரிசனம் செய்கிறதுக்காக நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறப்போ கொஞ்சமாக பட்டை பொடி, அதாவது லவங்கப்பட்டை இருக்கு இல்லையா, அந்த பட்டையை வந்து பொடி பண்ணி உங்கள் கையோடு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். சந்திர பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளே வர்றப்போ உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சமாக பட்டை பொடியை கொட்டி வீட்டுக்குள்ளே உள்பக்கமாக நீங்கள் ஊதி விடணும். வீட்டுக்குள்ளே பணவரவு அதிகரிக்கணும், பணம் எப்போதும் வீட்டுக்குள்ளே வந்த வண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பட்டை பொடியை வீட்டுக்குள்ளே நீங்கள் ஊதி விடுங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. எளிமையான சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு, எளிமையான பணம் தரக்கூடிய தாந்திரிக பரிகாரம், இந்த ரெண்டு விஷயங்களையும் சேர்த்து இந்த நாளில் நீங்கள் செய்கிறப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கை. உங்கள் வீட்டில் பிரியாணிக்கு போடக்கூடிய அந்த பட்டையை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி செய்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா பட்டை பொடி தனியாக கடைகளில் வந்து கிடைக்குது, அதை வாங்கியும் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பட்டை அப்படின்றது பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஆகர்ஷண சக்தி அதிகம் உள்ள பொருளுங்க. உங்களுடைய வீட்டுக்குள்ளே இந்த பட்டை பொடி எப்படி பறந்து வருதோ அதே மாதிரி பணமும் உங்கள் வீட்டுக்குள்ளே தடையில்லாமல் பறந்து வரும் அப்படின்றதா இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய சூட்சுமங்க. இங்கே சொல்லப்பட்ட இந்த மந்திரமும் சரி, அதே மாதிரி வழிபாட்டு முறைகளும் சரி, பரிகார முறைகளும் சரி, இந்த மாத மூன்றாம் பிறை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தன்னைக்கு நீங்கள் இந்த வழிமுறைகளை வந்து கடைபிடிக்கலாம். நிச்சயமாக ஒரு மூன்று மாதம் மூன்றாம் பிறை பார்த்துட்டு இந்த வழிபாட்டு முறைகளையும் பரிகார முறைகளையும் நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடா வந்து பார்க்க முடியும். நம்பிக்கையோடு செய்து நல்ல பலன் அடையணும் அப்படின்னு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.